அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நியாயாதிபதிகள் ஆறு வசனம் பன்னிரெண்டில் தொடங்குகிறது. அதன் சிறிய பின்னணி இதுதான். இஸ்ரவேலர்கள் தேவனின் பார்வையில் தீங்கினை செய்தார்கள். அப்பொழுது தேவன் மீதியானியர்கள் கையில் ஒப்புக் கொடுத்தார். பிறகு தேவன் கருணை உள்ளவரானதால் அவர்களை விடுவிக்க விரும்பினார். அவர் எப்பொழுதுமே காரியம் செய்ய ஒருவரை எதிர்நோக்கி உள்ளவர். இப்பொழுது தேவனே ராஜா. அவர் நினைத்தால் எந்த நேரத்திலும் எதையும் செய்ய முடியும். அதற்கு பிறரை பயன்படுத்துவார். மக்களின் மூலம் காரியம் செய்வார். நாம் கூறுகிறோமே அற்புதங்கள் என்று, அதை கூட யாரோ ஒருவர் மூலம் யாரோ ஒருவரின் தேவையை நிறைவேற்றும்படி அவர் நிகழ்த்துவார். நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம் சுகமளிக்கும் அற்புதங்கள். அவை எல்லாம் எந்த ஒரு மனிதனாலும் நிகழ்வது சாத்தியமல்ல. ஆனால் அதை பற்றி ஒரு விஷயத்தை குறிப்பிட விரும்புகிறேன். ஒரு நபர் மூலம் அடிக்கடி தேவன் அதை செய்கிறார். அவர் கிதியோனை கண்டார். வசனம் பன்னிரண்டு, இந்தப்படிதான் கர்த்தரின் தேவதூதன் கிதியோனை அணுகினார். இப்படித்தான் அவனிடம் அவர் பேசினார். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஓ என் ஆண்டவரே, கர்த்தர் எங்களோடு இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? அவன் சொன்னது இப்படியாக எனக்கு எதிரொலிக்கிறது. அப்படி என்றால் நாங்கள் கேள்விப்பட்ட தேவனின் அற்புதங்கள் எல்லாம் எங்கே போனது? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையே, இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்புக் கொடுத்தாரே என்றான். கர்த்தர் சொன்னார், நான் உன்னோடே இருப்பேன், பராக்கிரமசாலியான பலசாலி மனிதனே. பிறகு அவனது பிரச்சனைகளை அவர் வெளிப்படுத்தினார். வசனம் பதினான்கு, கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? வசனம் பதினைந்து, அதற்கு அவன், ஓ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதனாலே ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன், என்னால் அது முடியாது கர்த்தரே, எனக்கு உள்ளது அநேக பிரச்சனைகள். அதன் அர்த்தத்தை கவனித்தீர்களா தேவனே? என் வயதும் என் அறியாமையும் கூடுகிறதே, எனக்கென்று உதவி யாருமே இல்லையே.
தேவன் எப்படி இசைகிறார் என்று உங்களுக்கு சொல்கிறேன். அவர் சொன்னார், ஹேய், நீ பராக்கிரமசாலியான தைரியமுள்ள பெண். ஹேய், நீ பராக்கிரமசாலியான ஆண். நான் உள்ளேன். உங்களது வாழ்வில் நான் மகத்தான காரியங்கள் செய்வேன். தினமும் காலையில் இப்படி நினைக்காதீர்கள், எப்படியும் ஒரு நாள் இயேசு திரும்பி வருவார், நான் பரலோகம் சென்று மகிமையோடு வாழ்வேன். ஏனென்று சொல்கிறேன், அது உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஒவ்வொருவரிடமும் ஒரு கூடை நிறைய மன்னிப்புகள் உள்ளன. கண்ணுக்கு தெரியாத இந்த ஒரு சிறிய விஷயத்தை எப்பொழுதும் நாம் கையில் வைத்திருக்கிறோம். இது உண்மை. இதுதான் தேவனோ அல்லது வேறு யாரோ சற்று சவாலான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டால் நாம் என்ன சொல்வோம்? ஓ, என்கிட்ட பணம் இல்லை, என்னால் அது முடியாது தேவனே, என்கிட்ட எந்த பணமும் இல்லை. ஆ, இதை நான் கொஞ்சம் எதிர்பார்க்கலையே. ஆ, இது வேலைக்காகாது, என்கிட்ட அந்த திட்டமும் இல்லை. இருந்தாலும் தேவன் உன்னோடு உள்ளார். நான் அப்படி உணரலை. அப்படி என்றால் அதை வைக்க நாம் கையில் கொண்டு செல்வது பைக்கு பதிலாக பெட்டியாக இருக்க வேண்டும். அது ஏனோ புரியலையே. நீங்கள் செய்து கொண்டிருப்பது என்னவென்று தெரிந்தாலும் நீங்கள் சில விஷயங்களை செய்ய வேண்டும் என்பதை ஏன் நினைக்காமல் உள்ளீர்கள்? இதுவரை நான் என்ன செய்தேன் என்று தெரியவில்லை. நான் ஒரு உலகளாவிய ஊழியம் நடத்துகிறேன். அதாவது இதுவரை எனது காலின் பின்புறம் உள்ள தசை பற்றியும் என் பயிற்சி பற்றியும் நான் கூறினேன். ஒன்று தெரியுமா, சில நேரங்களில் நினைப்பேன், தேவனே, இதை நான் எப்படி செய்ய வேண்டும் என்று கவனித்து உள்ளீரா? ஓய், நம்மகிட்ட இன்னைக்கு ஏராளமா இருக்கு. நான் பயப்படுறேன். சரி, பயத்தோடு செய்வதை அறியுங்கள். இதில் ஏதாவது சில விஷயம் உங்கள் மன்னிப்பு பையில் இருக்கும். மற்றதை விட அதைத்தான் நாம் அதிகமாக பயன்படுத்துகிறோம். ஒன்றை கடினம் என்று நினைப்பதாலேயே நாம் தோற்கடிக்கப்படுகின்றோம். சில விஷயங்களுக்காக எந்த ஒரு நல்லதையும் செய்யாத போது அதை கடினம் என்று எப்படி தீர்மானிக்கிறீர்கள்?
இப்பவே என்கிட்ட அநேக பிரச்சனைகள் இருக்கு. என்னால் இப்போ அதை செய்ய முடியாது. ஏற்கனவே என் வாழ்க்கையில் சந்திக்க வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக இருக்கு. இதுக்காக நான் இன்னும் தயாராகலை. அடுத்த வருஷம் வந்து கேளுங்க. உண்மைதான் தேவனே, இதை செய்யாதவர் இருக்கிறாரா என்று இதுவரை எனக்கு தெரியாது. இது அடையாளம் எல்லோருக்கும் தெரியும், அப்படித்தானே? எனக்கு உதவ யாருமே இல்லை, யாரும் என் பக்கத்துல இல்லை. இது எப்பவும் நான் செய்யல. மன்னிப்பு பை. இப்படி சொல்வதை உங்களிடமிருந்து தூக்கி எறியுங்கள். மன்னிப்பு கேட்பதை நிறுத்தி தேவன் உங்களிடம் செய்ய சொன்னதை செய்யுங்கள். எல்லோரும் சொல்லுங்கள், என் வாழ்வில் நான் செய்ய வேண்டியதை என்னால் செய்ய முடியும். இனி இதே மாதிரியான இன்னொரு வகையான நினைப்பு என்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். அது இப்படிப்பட்ட ஒரு அடிப்படையில் உள்ளதாகும். அதில் வரும் நினைப்பு இதுதான்: என் வாழ்வில் எதையெல்லாம் தேவையோ அதை நான் செய்வேன். இன்னொரு வகையான மனோநிலையும் இம்மாதிரி விஷயங்களில் உண்டு. அது இப்படித்தான் சொல்ல வைக்கும்: என் வாழ்வில் எது நடந்தாலும் கவலையில்லை, எப்போதும் நிச்சயமான அணுகுமுறை எனக்கு உண்டு. காலத்தை கடந்து உங்கள் மனநிலையை சரி செய்யுங்கள். என் வாழ்வில் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, அதில் நான் நல்லதையே காணுவேன், அதில் நான் சந்தோஷத்தை தேடுவேன். என் வாழ்வில் என்ன நடந்தாலும் சரி, மகிழ்ச்சியை அடைய நான் வழி தேடுவேன். நான் நிச்சயமான குணத்தோடு இருப்பேன், ஏனென்றால் தேவன் நிச்சயமானவர், மாறுபட்டவர் அல்ல. எனவே தேவனுடன் சேர்ந்து நடப்பேன். சங்கீதம் இருபத்தி ஏழை பார்ப்போம். உங்களிடம் நிச்சயமான போக்கு அதிகம் இருந்து நீங்கள் தீர்மானம் எடுத்தால் அந்த நிமிடமே உங்கள் வாழ்வின் மகிழ்ச்சி கூடும். மாறுபட்ட நிலையில் சந்தோஷமாக இருப்பது இயலாத காரியம். ஒரு சிறிய வரைவு செய்வோம். உங்களில் எவ்வளவு பேர் மாறுபட்ட மனநிலைக்கு தள்ளப்படுவீர்கள்? எவ்வளவு பேர் நிச்சயமான மனநிலையோடு மேலே செல்வீர்கள்? ஓ, எனக்காக நீங்கள் ஜெபிப்பீரா? உங்களுக்கு நான் சொல்ல வருவது இதை குறித்து செயல்முறைப்படுத்த வேண்டும். நேர்முகமான காரியங்களுக்காக தேவ் தனது கரத்தை உயர்த்தும் போது நான் எதிர்மறையாக இருப்பேன், அவர் என்னை பைத்தியமாக்குவார். ஏனென்றால் நீங்கள் எதிர்மறையாகவும் கசப்பாகவும் மற்றவர்களும் அதை போல இருக்க விரும்பும் போது உங்களுக்கே தெரியும்.
அது அவர்களை அறைவதை போன்றதாகும். நான் துக்கத்தோடு இருந்தாலும் இப்போது இதில் மகிழ்ந்திருக்கிறேன் என்று என்னிடம் சொல்லாதீர்கள். எனக்கு மகிழ்ச்சி தரும் விஷயம், தேவன் என்னோடு கிரியை செய்தார், நான் மாறினேன். சங்கீதம் இருபத்தி ஏழு பதிமூன்று. என்னவாக என்னவாக நான் ஆகியிருப்பேன்? <laughs> நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால், <laughs> ஏதோ நல்லது நடக்கும் என்று நாம் விசுவாசிக்காமல் இருந்தால் நமக்கு என்ன நடந்திருக்கும்? அதாவது எதையாவது அடையாவிட்டாலும் இன்று அதன் பின்னால் உள்ளீர்கள், ஆனால் அதை பெறுவோம் என்று நீங்கள் விசுவாசித்தால் இந்த நாளே உங்களுக்கு நன்றாக இருக்கும். கர்த்தரை எதிர்பார்த்து நீ காத்திருக்க வேண்டும். அவர் உன் இதயத்தை ஸ்திரப்படுத்துவார். அதுவரை நீ திட மனதோடு நிலையாக இரு. ஆம், கர்த்தரை எதிர்பார்த்து நீங்கள் காத்திருக்க வேண்டும். உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா? என்ன எதிர்பார்க்கிறீர்கள்? <laughs> எனக்கு தெரியும் அது. இது ஒரு வகையான காத்திருப்பாகும். தேவன் செய்வதை காண காத்திருக்கிறேன். இது ஒரு வகையான காத்திருப்பாகும், எதிர்பார்ப்பாகும். நீதிமொழிகள் பதினைந்தை பாருங்கள். <laughs> சுயமாக சிந்தியுங்கள். எதையும் காரணத்தோடு சிந்தியுங்கள். காரணத்தோடு இருங்கள். நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி, உங்கள் சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, அமர்ந்தபடி யோசியுங்கள். ஏதோ ஒரு நன்மை எனக்கு நடக்கப் போகிறது. ஏதோ ஒரு நன்மை எனக்கு நடக்கப் போகிறது. தேவன் என் பக்கம் உள்ளார். எனக்கு உள்ளதோ நிச்சயமான, மேலான, பரவசமான, உணர்ச்சிகரமான அணுகுமுறை. நல்லதுதான் நினைக்கிறேன். அதை பற்றி இன்று நாம் பேசுவோம். நீங்கள் அறிவீர்கள், நான் மாறுபட்டு வளர்க்கப்பட்டேன். என் தந்தை அந்த மாறுபாட்டை எனக்கு போதித்தார். அவர் சொன்னார், தெரிந்து கொள், எல்லோருக்கும் நீ வேண்டும். யாருமே நல்லவங்க இல்லை, நீ யாரையுமே நம்பாத. இந்த எண்ணம் அடிப்படையாக என் வாழ்வில் மாறுபட்ட சூழ்நிலைகளை உருவாக்க காரணமாக இருந்தது. எனவே நீங்கள் நல்லது நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காவிட்டால் நீங்கள் ஏமாற்றமடைய மாட்டீர்கள். ஏனென்றால் அது எந்த வகையிலும் நடக்காது. உங்களில் எவ்வளவு பேர் மாறுபட்ட நபர்கள் உள்ள வீட்டில் வளர்ந்து வந்திருக்கிறீர்கள்? அது மட்டுமல்ல, அங்கே எதற்கெடுத்தாலும் பிரதிபலிப்பது கோபம், கோபம், கோபம். இதை நான் ஏன் கேட்கிறேன் என்றால், என் வாழ்வில் நான் மிக ஏமாற்றம் அடைந்தேன். என் தந்தை தவறாக பயன்படுத்தினார்.
என் முதல் திருமணம் முறிந்தது. அது எல்லாமே ஒரு குழப்பமாகும். அந்த நேரத்தில் நான் என்ன செய்தேன் என்றும் தெரியாது. நான் செய்திருப்பதில் ஓரளவே முதல் கணவருக்கு தெரியும். அதனால் எங்களுக்குள் உடன்பாடு இல்லை. இன்னொரு விஷயம், எனக்கும் பிரச்சனை, நான் திருமணம் செய்தவருக்கும் பிரச்சனை. எனவே ஒருவருக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தோம். எங்களுக்கு பிள்ளைகள் இருந்திருந்தால் அவர்களுக்கும் பிரச்சனை கொடுத்திருப்போம். சில காலங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் என்னில் பரிசுத்தாவி நிரம்பியது. அது முதல் தேவனோடு நடப்பதில் அக்கறை காட்டினேன். ஆனாலும் பல ஆண்டுகளுக்கு முன்பே நான் கிறிஸ்தவராக இருந்தேன். இருந்தாலும் அதில் நான் அக்கறை காட்டவில்லை. நான் கூறுவது உங்களுக்கு புரிகிறதா? அப்போது படித்தேன். நான் வார்த்தையை படித்தறிந்தேன். ஒரு நாள் காலை குளியலறையில் உள்ள ஒரு பகுதியில் கண்ணாடி முன்பு நின்று நான் ஒப்பனை செய்தேன். அப்போது திடீரென எனக்கு ஏதோ ஒன்று தோன்றியது. அது என் வாழ்நாள் முழுவதும் நிகழ்ந்தது. அது ஒரு தோற்றம் என்று நீண்ட காலத்திற்கு பிறகு புரிந்தது. எனவே அதை நான் கண்டுகொள்ளவில்லை. அந்த மாதிரியான ஒன்றுமில்லாத மாறுபட்ட பயமுறுத்தும் உணர்ச்சி என்னிடம் இருந்தது. அது எதை பிரதிபலித்ததென்றால் அடுத்து என்ன மோசமாக நடக்கப் போகிறதோ. அது பற்றி வேதாகமத்தில் இருப்பது அதுவரையில் எனக்கு தெரியாது. உடனே தேவன் என் இதயத்தில் பேசினார். நான் கேட்டேன், தேவனே என்ன இது? என் வாழ்நாள் முழுவதும் இது உள்ளது, என்ன இது? அதன் பிறகு பரிசுத்தாவி என்னிடம் சொன்னது, அது கெட்ட சகுனம். அது ஒரு கெட்ட சகுனம். அதன் பிறகு நடந்தது. அது எவ்வளவு காலம் என்பது எனக்கு ஞாபகம் இல்லை. நான் நீதிமொழிகள் பதினைந்து பதினைந்தை படித்தேன். அதை கேளுங்கள். அது சொல்கிறது, சிறுமைப்பட்ட நாட்கள் எல்லாம் தீங்குள்ளவைகள், ஆசை உள்ள எண்ணங்கள் மற்றும் தீய சகுனங்கள். ஆனால் நல்ல இருதயமுள்ள அவரோ நித்திய விருந்து, எந்த சூழ்நிலைக்கும் அப்பாற்பட்டது. பிரச்சனை எதுவானாலும் பிசாசு நம்மை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பதைப் போல நமது சூழ்நிலைகளின் மூலம் நாம் மகிழ்ச்சி அடைய மாட்டோம். தேவைப்பட்டால் அவன் நம்மை குழப்பவும் செய்வான். உங்கள் கார் பழுதடையும், அது இது என்று பல நிகழும். அவனுக்கு தேவை உங்கள் பொருள் அல்ல, அதை பற்றி அவன் கவலைப்பட மாட்டான். அவனுக்கு தேவை உங்கள் மகிழ்ச்சி. எனவே பொருளை இழக்கச் செய்வான், பிறகு உங்கள் மகிழ்ச்சியை பறிப்பான். உங்களிடம் மகிழ்ச்சி இல்லையேல் பலமும் இருக்காது. பிசாசுக்கு மிகவும் மகிழ்ச்சி தருவது எதுவென்றால் புதிய பிறவி உள்ளவரை காண்பது, ஆவியில் நிரப்பப்பட்டவர்கள் வாழ்க்கை முழுவதும் நடப்பதை காண்பது. அதுவும் எப்படி என்றால் அவர்கள் கைகள் தொங்க வேண்டும், தோள்கள் மெலிய வேண்டும், தலைகள் கவிழ வேண்டும், மாறுபட்டும் வாதத்தோடும் இருக்க வேண்டும். பிறருக்கு தேவைப்படுவது எதையும் அவர்கள் கொடுக்கக்கூடாது. எனவே நமது வாழ்வில் முதன்மையான விஷயம் என்னவென்றால் உயர்ந்த அளவில் மகிழ்ச்சி, ஆர்வம் மற்றும் விருப்பமாகும். மக்களை பார்த்து எனக்கு அலுத்து போன ஒரு விஷயம் உணர்ச்சியின்படி நடப்பது, உணர்ச்சியின்படி நடப்பது, உணர்ச்சியின்படி நடப்பது.
நமக்கு ஒவ்வொரு நாளும் ஊக்கம் அவசியம். வாழ்வில் என்ன நடந்தாலும் சரி, நாம் விழித்திருந்து யோசிப்போம். இன்று ஏதோ ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் கேட்பீர்கள், அப்படி நடக்காவிட்டால் பிறகு அப்போது மறுநாளில் விசுவாசியுங்கள். ஒருவேளை அது என்று நடக்காவிட்டால் பிறகு அப்போது மறுநாளில் விசுவாசியுங்கள். அதற்காக பிசாசிடம் நீங்கள் அறிக்கை விடாதீர்கள். அப்பொழுது நீங்கள் இப்படி சொல்ல வேண்டும், பிசாசே உன்னை நான் விரட்டுவேன், உன்னை நான் விரட்டுவேன். என்னிடம் ஒரு சாட்சி உள்ளது, கூறுகிறேன். எனது சாட்சியானது எப்படி நான் தீங்கிலிருந்து விடுபட்டேன் என்பதை பற்றியதல்ல. அதாவது முன்பு நான் ஒன்றுமில்லாமல் தொடங்கினேன், இப்போது எனக்கு உலகம் முழுவதும் ஊழியம் உள்ளது. என் உண்மை சாட்சியாவது, இங்கு நான் உள்ளேன், நான் இங்கு உள்ளேன், நான் வேறெங்கும் செல்ல திட்டமில்லை. ஏனென்றால் இதற்கான நம்பிக்கை இப்போது உள்ளது. என் வாழ்வில் தேவைப்படுவதை என்னால் செய்ய முடியும். நான் ஏற்கனவே என் மனதில் தீர்மானித்து விட்டேன். எனக்கு என்ன நேர்ந்தாலும் சரி, அதை நான் உறுதியானபடி கையாள்வேன். எல்லாவற்றிலும் நன்மை உள்ளதென்று நான் நம்புகிறேன். அதை நாம் எதிர்பார்ப்போம். அது ஏன் தெரியுமா? எல்லாவற்றையும் நான் நம்புகிறேன். நாம் அதை கவனித்தால் நன்மை கிடைக்கும். தீய சகுனங்களோடு வாழாதீர்கள், அந்த எண்ணத்தோடு இருக்காதீர்கள். அப்படி வாழ்ந்தால் அடுத்து என்ன பேரழிவு நடக்குமோ என்ற நிலையில் தான் இருப்பீர்கள். அப்படிப்பட்ட மோசமான ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்வில் இருந்துள்ளதா? அந்த நேரத்தில் ஒரு டெலிஃபோன் மணி அடித்தாலே நீங்கள் பயந்தது உண்டா? சொல்லுங்கள். பதில் பேச விரும்பவில்லையா? சில நேரம் இப்படிப்பட்ட சண்டை வரும். அதாவது எங்கள் இரண்டு பிள்ளைகள் எங்கள் ஊழியத்திற்கு திட்டம் வகுக்கும் போது அது நிகழும். அவர்கள் தான் அன்றாட பணிகளை எல்லாம் கவனிக்கிறார்கள். சில நேரங்களில் இருவரில் ஒருவர் சொல்வார், நான் உங்களோடும் அப்பாவோடும் சில விஷயங்களை பேச வேண்டும். அந்த மாதிரியான நேரங்களில் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் எனக்கு ஏற்படும். அதே சமயம் அவர்கள் என்னிடம் சொல்வதெல்லாம் உண்மையிலேயே நல்லதாகும். அவர்கள் சிறப்பானவற்றை சொல்வார்கள் என்றே நான் நம்புவேன். அதிலிருந்து நான் தெரிந்து கொண்டது என்ன தெரியுமா? அவர்கள் என்ன சொன்னாலும் அதை நான் கையாள்வேன். அவர்கள் எதை சொல்ல முற்பட்டாலும் நான் கையாள்வேன். கவனியுங்கள், உங்கள் வாழ்வில் எது நடந்தாலும் சரி, அதை நீங்கள் கையாளலாம். ஊ வல்லமையான எண்ணங்களை பற்றி நினைப்பது பயனுள்ளதாக இருக்கும் என்று உங்களில் எவ்வளவு பேர் கருதுகிறீர்கள்? தாவீதை அறிவீர்கள். நீங்கள் சொல்லலாம், தாவீதுக்கு எதையும் சொல்வது எளிதென்று. அது உண்மைதான். அவர் நன்மையை விசுவாசித்திருந்தார். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், அவர் ஒரு ராஜா, அவருக்கு என் பிரச்சனை இல்லை. <laughs> இன்னொரு விஷயம், தாவீதுக்கு ஏராளமான எதிரிகள் இருந்தார்கள். நீங்கள் சங்கீதத்தை படித்தால் தெரியும், தனது எதிரிகளை விரட்டியடிக்க அவர் தொடர்ந்து தேவனை நாடினார்.
ராஜா சவுல் பல ஆண்டுகளாக அவரை கொல்ல நினைத்தான். அப்போது பல வருடங்களாக பல இடங்களில் ஒளிந்திருந்தார், குகைகளில் வாழ்ந்தார். சொந்த மகன் அப்சலோம் துரோகம் இழைத்தான். அவரது ராஜாங்கத்தை அநியாயமாக அபகரிக்க நினைத்தான். அவன் தகாத உறவுகள் கொண்டு கொலைகள் செய்து தேவனை மிகவும் மோசமாக ஏமாற்றினான். அவன் குழந்தை இறந்தது. தன் வாழ்நாள் முழுவதும் அவன் நினைத்த கோவிலை கட்ட அனுமதிக்கப்படவில்லை. தொடர்ந்து அவன் போரில் இறங்கினான். அப்போது அவன் சொன்னான், இனிமேல் எனக்கு என்ன நேருமோ தெரியவில்லை. தேவனின் நன்மையை பார்க்க முடியும் என்று நான் விசுவாசிக்காவிட்டால் என் வாழ்க்கை எவ்வளவு மோசமாகவும் துயரமாகவும் சீர்கேடாகவும் இருக்கும். நான் பரலோகம் போன பின்பல்ல, இந்த பூமியில் அது நிகழ வேண்டும் என்றான். நான் இந்த பூமியில் இருக்கும் போதே எனக்கு ஏதோ ஒரு நன்மை நிச்சயம் நிகழும் என்றான். ஆமென். இன்னொரு விஷயம், மர்ஃபிஸ் லா என்று ஒரு விதி உள்ளது. மர்ஃபி யார் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்காது. அவர் ஒரு தனிப்பட்ட ஒரு நபர். அவர் கதை என்னவென்றால், அவர் விமானத்தில் வேலை செய்தார். அப்போது அதில் ஏதோ ஒன்று பழுதாகிவிட்டது. உடனே அவர் சொல்வார், ஒன்று பழுதாக வேண்டும் என்றால் அது நிகழும். அதுதான் மர்ஃபி லா ஆனது. <laughs> அதில் தான் எல்லோரும் வாழ்கிறோம். <laughs> எவ்வளவு பேர் கேள்விப்பட்டுள்ளீர்கள் மர்ஃபி லாவை பற்றி? அதாவது இங்கே உள்ள யாருக்கும் அந்த மர்ஃபி யார் என்று தெரிவதற்கு நிச்சயமாக வாய்ப்பில்லை. அவர் ஒரு விமான மெக்கானிக். அவர் ஒரு போல்ட்டையோ எதையோ கண்டுபிடிக்க முடியவில்லை. மேலும் சொன்னால் அது ஜாய்ஸின் லா ஆகிவிடும். ஆமென். <laughs> ஒன்று சரியாக நடப்பதனால் அது நடக்கும். எதுவுமே நமக்கு கடினமானது அல்ல. வேறு யாருக்கோ ஒரு நன்மை நிகழும் என்றால் அந்த நன்மை எனக்கும் நிகழும். <laughs> எனவே அடுத்த முறை யாராவது உங்களிடம் வந்து மர்ஃபி லா பற்றி கேட்டால் சொல்லுங்கள், யார் மர்ஃபி, நான் ஜாய்ஸின் லா பற்றி சொல்கிறேன் என்று. உள்ளபடியே அது தேவன் விதி என்று நாம் அறிவோம். இதை நான் வேடிக்கைக்காக சொன்னேன். எனவே உங்களுக்கு தேவை உறுதியான குணம். வேதாகமத்தில் உள்ள எல்லா மக்களையும் நான் நேசிக்கிறேன். ஏனென்றால் மோசமான சூழ்நிலையிலும் அவர்கள் உறுதியான குணத்தோடு இருந்தார்கள். யோசேப்பு, தாவீது, எஸ்தர், ரூத், பவுல், மோசே, ஆபிரகாம், அவர்களை நேசிக்கிறோம். அவர்களை நாயகர்கள் என்று அழைக்கிறோம். <laughs> ஒரு நல்ல அளவுகோலாக இதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதை பற்றி அதிகம் சொல்ல நேரம் இல்லை. இருந்தாலும் அது பற்றி ஒரு பகுதியை ஏற்கனவே பேசினோம். எனவே நீங்கள் காலத்தை கடந்து யோசியுங்கள். உங்களது சிந்தனையில் இவையெல்லாம் இருப்பது அவசியம். நான் எதை பற்றியும் குறை சொல்ல மாட்டேன். என்ன நடந்தாலும் சரி, நான் புகார் சொல்ல மாட்டேன். நமது காலை சிற்றுண்டியில் கூட நாம் ஏதாவது புகார் சொல்லாமல் இருப்பதில்லை. ஒவ்வொரு நாளும் நம்மிடம் உள்ள சவாலே அதுதான். அது உயிரோடும் சுவாசத்தோடும் உள்ளது.
அதை பற்றி போதிப்பதற்கு இப்போது எனக்கு நேரமில்லை, இருந்தாலும் அதை உங்கள் நினைவில் வையுங்கள். இரண்டாவதாக உங்கள் மனதில் இருக்க வேண்டும் என்று இன்று நான் விரும்புவது, நான் தேவனை முழுவதும் கீழ்ப்படிவேன். நான் தேவனை முழுவதும் கீழ்ப்படிவேன், ஜெபிப்பேன், கீழ்ப்படிவேன். <laughs> தேவன் என்னிடம் செய்ய சொன்னதை நான் செய்வேன். நான் மன்னிப்பு கோர மாட்டேன், நான் தள்ளி போட மாட்டேன். தேவனை முழுவதும் கீழ்ப்படிவேன். அடுத்தது யாத்ராகமம் இருபத்தி நான்கு வசனம் ஏழு. அதை நேசிக்கிறேன். உடன்படிக்கையின் புஸ்தகத்தை எடுத்து ஜனங்களின் காது கேட்க வாசித்தான். அவர்கள் கர்த்தர் சொன்னபடியெல்லாம் செய்து கீழ்ப்படிந்து நடப்போம் என்றார்கள். எனவே பெயரளவில் வார்த்தையை கேட்பதற்காக அவர்கள் அதை கேட்கவில்லை. அவர்கள் வார்த்தையை கேட்டவுடன் உடனடியாக முடிவு செய்தார்கள். நான் செய்ய வேண்டியதை நான் அறிய விரும்புகிறேன். அது என்னவாக இருந்தாலும் சரி, அதை நான் செய்யப் போகிறேன். ஒவ்வொரு சமயமும் எங்காவது மக்கள் அமர்ந்து வார்த்தை போதிக்கப்படுவதை கேட்டு அந்தப்படியான குணத்தை கை கொண்டால் அது வியக்கும்படி இருக்கும். அதாவது என் டிவி நிகழ்ச்சியை பார்க்கும் போதும், நீங்கள் திருச்சபைக்கு போகும்போதும், நீங்கள் ஒவ்வொரு முறை என் கூட்டத்துக்கு வரும்போதும், ஒவ்வொரு முறை நீங்கள் சிடியை கேட்கும் போதும் அல்லது டிவிடியை பார்க்கும் போதும், ரேடியோ நிகழ்ச்சியை கேட்கும் போதும் அந்தப்படியான மனநிலை உங்களுக்கு வேண்டும் என்று என்னவெல்லாம் நான் அறிந்தேனோ அதை நான் செய்வேன். கிறிஸ்துவின் மூலமாக உங்கள் வாழ்வின் தேவன் எதை செய்ய சொன்னாலும் அதை உங்களால் செய்ய முடியும் என்பதை நீங்கள் அறிவீர்களா? ஆனால் அதை சரியாக செய்வதற்கு செய்ய முடியும் என்ற எண்ணம் உங்களுக்கு வேண்டும். நமது நினைப்பின்படிதான் நாம் இருப்போம். ஒரு மனிதனின் எண்ணப்படி அவன் இருப்பான்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.